அது தற்பெருமை தற்கொலை.
மண்டகணம். அதனாலதான் அவ்வை பிராட்டி கம்பனை பார்த்து சொல்றா, சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி, அதாவது மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம்னா.
மனப்பழக்கம் நித்த நடை பிறவி குணம் என்ன?
நீ எல்லாம் இடையில மண்ணு கொடுக்குற காசை வாங்கி திங்கிற உனக்கு எப்படி பிறவி குணம் வரப்போகுது? இந்த மாதிரி குணம் என்பது பிறவிலே வரக்கூடியது. நீனா எனக்கு ஆளாளான்னு பார்த்து கேட்கிறான்.
அதனாலதான் ஒரு புலவர் பாடுறார், காசுக்கு கம்பன் ஆசுக்கு காளமேகம் கூழுக்கு அவ்வை கலம்பகத்துக்கு இரட்டையர்னா.
ஓ
காசு கொடுத்தா கம்பர் பாடுவாரு, ஆசு பாடுவதுல காளமேகம் வல்லவர், கூழு கொடுத்தா கிழவி பாடுவா, கலம்பகம் பாடுறதுக்கு ரெண்டு பேரு.
கிழவி பாடுவா.
இப்படி ஒவ்வொரு புலவருக்கும் ஒரு தகுதி இருந்தது.
ம்.
ஆனால் இந்த கிழவி மட்டும்தான் கொடுத்தாலும் பாடுவா, கொடுக்கலனாலும் பாடுவா.
ஓ
ஏன்னா கூளை பலா தலைக்க பாட குறைச்சரா உழக்குழக்கு திணை வார்த்தா சோழாகேல் உப்புக்கும் பாடி புளிக்கும் ஒரு கவிதை ஒப்பிக்கும் என்ற உள்ளம் என்று ஔவையாருடைய மனது அவ்வளவு பக்குவம். ஒருத்தர் மனைவி ரொம்ப கடுமையானவர், கொஞ்சம் 10 ஆம்பளை மொத்தமா சேர்ந்தா அப்படி இருப்பான், அது போல அவர் கொஞ்சம் சாந்தமானவர்.
ஓ முடிச்சிருவான்
அம்மா அக்கினி திராவகம் மாதிரி அவருக்கு சோறு போடுறதே பெரும்பாடா இருக்கு. இவர் ஒரு நாள் ஔவையாரை பார்த்து விட்டாரு. ஔவையாரை பார்த்தோன்னே தமிழ் மூதாட்டி ஒரு நாள் நம்ம வீட்டுல சாப்பிட சொன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு அவர் விரும்புறாரு. சரின்னு ஔவையாரை பார்த்து, அம்மா தமிழ் மூதாட்டி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போங்களேன்னு கூப்பிட்டா சரின்னு ஒத்துக்கிட்டான். போகும்போது இவருக்கு யாரும் வந்து நம்ம கொண்டாடி குடும்பம் காரியாச்சு, எப்படி போய் சொல்றது, சோறு போட நமக்கே சோறு போட மாட்டா, ஒழுங்கா விருந்தாளின்னு சொன்னா என்ன பாடுபடுத்த போறாளோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே போய் ஔவையாரை கூட்டி வந்து திண்ணையில உட்கார வச்சுட்டு உள்ள போறாரு.
பாருங்க.
உள்ள போற அந்த சாதாரண ஒரு விவசாயி மனைவி என்ன பண்றா, அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா, தலை வாரி பூச்சி ஓடிக்கிட்டு இருக்கா. இப்ப போய் சொல்றா, இருந்து முகந்திருத்தி ஈரோடு பெண் வாங்கி விருந்து வந்ததென்று விளம்ப, ஒரு விருந்தாளி ஒன்று வந்திருக்குன்னு சொல்ல, வருந்தி மிக ஆடினால் பாடினால் ஆடி பழ முறத்தால் சாடினால் ஓட ஓடத்தான்னு இப்ப ஔவையார் வர்றா. அப்படின்னா என்ன முறம்னா என்ன? இந்த அரிசி புடைக்க பயன்படுத்துற ஒவ்வொரு ஊர்ல சொலகுன்னு ஒரு பேர் உண்டு. அதை எடுத்து அவ அடிச்சு விரட்டிருக்க வெளியே வந்துட்டேன். எப்படியோ விழுந்து அடிச்சு கேட்டேன், அம்மா ஒரு நேரம் சோறு எனக்கு கூட வேண்டாம், விருந்தாளி வந்த தமிழ் மூதாட்டி.
ம்.
சரி சத்தம் போடாம கூட்டி வந்து உட்கார வை. இலைய போட்டாச்சு, உட்கார்ந்தாச்சு, அம்மா பரிமாறாவ பதார்த்தங்கள் வச்சாச்சு. இப்ப சாப்பிடாம அந்த அம்மா உட்கார்ந்துக்கிட்டு இருக்கா கிழவி தமிழ் மூதாட்டி. ஏம்மா சாப்பிட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவ சொல்றா, காணக்கண் கூசுது, கையெடுக்க நாணுது, வீணுக்கு என்பெல்லாம் பற்றி எரிகின்றது, ஐயோ அன்பிலால் இட்டாமுது அப்படின்னு. காண கண்ணு கூசுது, வாய் திறக்க மாட்டேங்குது, எலும்பெல்லாம் பற்றி எரியுது, ஏன் அன்பு இல்லாம இட்டாமுது. அன்புன்னு கொடுத்து கூட கொடுத்தா கூட சாப்பிடலாங்க, அவளுடைய சாப்பாடு நான் சாப்பிட வேண்டாம் நினைச்சு வந்தாங்க.
ஆமா.
அவன் கெஞ்சி பின்னாலே வர்றேன். அப்போ ஒண்ணு சொன்னா, பத்தாவுக்கேற்ற பதிவிரதை உண்டானால் எக்காலம் கூடி இருக்கலாம், சத்தியடி ஏறுமாறாக இருப்பாளே ஆமாயில் கூறாமல் சன்னியாசம் போட்டான். பிடிச்சிருந்தா ஒத்து வாழ, இல்லைன்னா சன்னியாசம் போவார். வாழ்க்கை எப்படி பாருங்க. அப்படி அப்பதான் கோவப்பட்டு இந்த கிழவி எங்க அப்பா மேல கோவப்பட்டான். அங்க இருந்த கோவத்தை எங்க அப்பா மேல கோவப்பட்டான்.
ஓ
பிரம்மனை நான் கண்டேன்னா ஏற்கனவே ஒரு தலை கிள்ளியாச்சு, இருக்கிறது 4 தலை இருக்கு, நாளையும் கிள்ளிடுவேன்னு பாடுறா பாரு. அற்ற தலை போக அறாத தலை நான்கினையும் பற்றி திரியும் பரியேனோ பக்தன் மரமனையானுக்கு இந்த மாலை வகுத்த பிரம்மனையான் காணப்படும்.
இப்பேற்பட்ட உலகத்துல எனக்கு திருமணம் என்பதே வேணாம்னு சொன்னதுனாலதான் பாலும் தெளிதேனும் பாம்பு பொறுப்பும் இவை நான்கு களம் உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக்கனி முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்று தனி கேட்டு வாங்கினவர்.
ஆமா
இளமையிலேயே முதுமையை வாங்கினவர். இட்டமுடன் என் தலையில் இன்னபடி என்று எழுதிவிட்ட சிவனும் செத்து விட்டானு கேட்டவர். முட்டை முட்டை பஞ்சமையானாலும் பாரம் அவளுக்கு அண்ணாய் நெஞ்சமே அஞ்சாத நீனு பிறந்த குழந்தை கவி பாடியதே அவ்வை பிராட்டிதான். இவ ஒரு விஷயத்தை பாருங்க, காசுக்கு கம்பன் கூழுக்கு அவ்வை. ஏன்னா ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லாத கூழை வார்த்தாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்படமோடு வாழங்கம் தந்து முகம் கழுத்து இடுவாராய் கப்பிய பசியோடு கடுப்பசி யாருதானே என்று சொல்லியிருக்கிறேங்க. ஒரு சிலம்பின்ற ஒரு பெண்ணு, அம்பர்ன்ற ஒரு ஊரு, இந்த ஊர்ல சிலம்பின்ற ஒரு பெண்ணு. இந்த பெண்ணு வந்து சொல்றா, ஐயா இந்த மரபை சேர்ந்தவர், என்னை பற்றி ஒரு பாடல் பாடுங்க, நீங்க என்னுடைய பெயர் வரும்படி ஒரு பாடல் நீங்க பாடுனீங்க அப்படின்னா எனக்கு பின்னாடி வரக்கூடிய என்னுடைய சந்ததி என்னுடைய பெயரை சொல்லி என்னை புகழ்ந்து பேசுவாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி கவிச்சக்கரவர்த்தி கம்பரை பார்த்து கேட்கிறான். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மன்னாவதும் சோழ மண்டலமேனு எழுதிட்டார்.
ஆமா.
எழுதுனவரே முடிச்சுட்டு, ஆமா உங்க எவ்வளவு பணம் இருக்கு அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னா எல்லாத்தையும் வித்துட்டு என்ன ஒரு 500 பொருட்காசு இருக்குங்க அப்படின்னு. எங்க அந்த காசை கொடுன்னு வாங்கினாரு கம்பர். வாங்கினவரு வாங்கி வச்சுக்கிட்டு நீ கொடுத்த அந்த 500 பொற்காசுக்கு இதான் பாட முடியும் போன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா அந்த வழியா வர்ற அவை பிராட்டி, அவை வரும்பொழுது அம்மா எனக்கு பசியா இருக்கு ஏதாவது குடிக்க தருகிறாய் கேட்கும் பொழுது பாட்டி கூழ் இருக்கு குடிக்கிறாயான்னு கேட்கிறார். கொடுமா அப்படின்னு வாங்கி குடிக்கும் பொழுதுதான் பாக்குறாரு, தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மன்னாவதும் சோழ மண்டலமேனு எழுதியிருக்கு. இதை எழுதுனது இவன் தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா நடந்தது அறியணும் இல்லையா அப்படின்னு பெண்ணிட்ட கேட்கிறாரு, என்ன விஷயம் என்ன இப்படி எழுதியிருக்கே அப்படின்னு. அம்மா என் பேர் வரும்படி பாட சொன்னேன், அவர் நான் மண்டலத்துல சிறந்தது சோழ மண்டலம், தண்ணீர்ல சிறந்தது காவிரி, இதை எழுதிட்டு போயிட்டாரு. கேட்டதுக்கு நீ கொடுத்த 500 பொற்காசுக்கு இதுதான் பாட முடியும் போயிட்டாருமா கம்பரையான்னு சொல்லு. சரி நீ கொடுத்த கூழுக்காக இதை நான் முழுமைப்படுத்தட்டுமான்னு அவ கேட்கிறா. எப்படி ஒன்னால முடியும் பாட்டி இவ சொன்னா. அப்பதான் சொன்னாலும் அம்பர் சிலம்பி அரவிந்த தாளடியும் செம்பர் சிலம்பே சிலம்பு அப்படின்னு. அப்ப பெண்ணாவால் அம்பர் சிலம்பி அரவிந்த தாளடியும் செம்பர் சிலம்பே சிலம்புன்னு சொல்லி அந்த பெண்ணுக்கே கவி சேர்த்தா ஒரு கூழுக்காக.
கம்பரு பாடுனா வசதியா வந்துடலாங்கிற எண்ணத்துல அந்த பொண்ணு விரும்பினா, கம்பரு 500 காசுக்கு இவ்வளவுதான் பாட முடியும்னு பாதி எழுதிட்டாரு. கூழு குடிக்க வந்தா கொஞ்சம் நீராகாரம் அப்படி அண்ணாந்து குடிக்கும் போது பாடினதை பார்த்துட்டு முழுமை பெறாம இருக்கேன்னு முழுமை பெற செய்தான். இப்ப ஏற்கனவே வறுமையில இருந்த பெண்ணு அம்பர் சிலம்பி அரவிந்த தாளனின்னு சொன்ன உடனேயே கொஞ்சம் வசதி வந்துருச்சு.
செம்பர் சிலம்பி.
இந்த செய்தி கம்பர் காதுக்கு போகுது. கம்பர் கோவப்படுறாரு, ஒரு பொம்பளை நம்ம பாடின பாட்டுக்கு எதிர்பார்த்து பாடுறாளா, விட்டு வைக்கக்கூடாது. சபையில உட்கார வச்சு ஒரு வார்த்தையை கேட்டார், நாளிலை பந்தலடி நடுவில் ஒரு காலடி அது என்னடின்னு கேட்டார். ஒரு சபை நாகரிகம்ன்றது ஒண்ணு இருக்கு. ஆனாலும் பாட்டோட சேர்த்து அவளை டீ போட்டு ஒரு கிழவியை கேட்கணும் பெரிய மனுஷிய அப்படின்னு கேட்கிறாரு. கம்பரும் பெரியவர் தான், ஔவையாரும் பெரியவர், ரெண்டு பேருக்கும் சாதாரண பாடல்கள் இல்லை, அவ்வளவு முத்தான பாடல்.
ஆனா அவங்களும் சும்மா இல்லை. எட்டே கால் லட்சணமே ரெண்டு பேருமே ம் ம்
10,000 கவிதைகளுக்கு மேல முத்தாக தந்தவர் கம்பர் பெருமான். அதுபோல அவ்வையின் தமிழ் அவ்வளவு இனிமையானது, எளிமையானது.
சரி,
ஆனாலும் அவ பார்த்தா நீ எப்படி கேட்டியோ அது மாதிரியே நானும் உனக்கு பதில் சொல்றேன்னு.
பதில் சொல்றேன்.
எட்டே கால லட்சணமே எமனேறும் வரியே மட்டமேல் குறையில்லா வீடு குலராமன் ஒருவனே மட்டில் பெரியம்ம வாகனமே ஆராயடா சொன்னாயடா ஆரக்கீரையடான்னு முடிச்சுட்டான்.
ம் வாகனமே
நாளிலே பந்தலடி ஆராக்கீரை இந்த குளங்கள்ல இருக்கும். இப்ப இருக்கான்னு காணவே முடியல கண்ணுல இருக்கா ஆரக்கீரை. அது 4 இலை இருக்கும், நடுவில் ஒரு காம்பு இருக்கும். அப்ப நாலிலை பந்தலடி நடுவில் ஒரு காலடி. என்னடின்னு கேட்டார். அவர் கடைசியா சொன்ன அந்த அம்மா எட்டே கால லட்சணம். எட்டே கால லட்சணம் என்ன? தமிழ் எழுத்துக்களை எழுத்து பாருங்க. அரபு எழுத்து தான் நம்ம 1 2 3 படிக்கிறோம்.
அப்பெல்லாம் எழுத்தாளர் இருந்தது.
தமிழ்ல எழுத்து இருக்கு. 1ன்னா காணா, காணா 1 இல்லையா?
ஆ ஆ கா கா
ரூணா 2, ஊனா 2, அப்ப யானா 3 இப்படி இருக்கா?
இருக்கு.
அப்ப காணா ஆனான்னா 1, ஆனாங்கிறது 1, 8 ஆனாங்கிறது 8, காணாங்கிறது 1, அவலட்சணம் வானாங்கிறது.
சரி,
புரியுதா உனக்கு?
8.15.
எட்டே காலட்சணமே. 8ன்னா என்ன? ஆனாதான் 8, வானா ரெண்டையும் சேர்த்தா வானா, ஆனாவும் வானாவும் சேர்ந்தா எட்டே கால்
சரி, காலுக்கு வானா, அதனால அவர் அவர்னா அது இல்லை,
விவேகானந்தர் காலண்டர்ல போட்டிருக்கோம் அந்த இது.
இருக்கா? தமிழ் எழுத்துக்கு பயன்படுத்தணும், அதெல்லாம் பயன்படுத்தணும். நிறைய விஷயம் தமிழ்ல இருக்கு, தனியா போய் தேட வேண்டியதில்லை, கடன் வாங்கி பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
என்னைக்கு எழுத்துன்றது ஒரு வானா.
8க்கு ஆனா, காலுக்கு வானா, அதனால அவலட்சணம், முழுமை பெறாத லட்சணம் கெட்டவன்னு அர்த்தம்.
சரி,
போனா லட்சணம் கெட்டவன்னு சொல்றாங்கல்ல, அந்த வார்த்தையை சொல்றான் அந்த கிழவி. அவக லட்சணமே. முட்டை மேல் கூரை இல்லாத குட்டிச்சோறு, குலராமன் தூதுவனா குரங்கு, மட்டில் பெரியம்மை வாகனம்னா கழுதைய அப்படின்னு கழுதைய பெரியம்மை வாகனம், முட்டை மேல் கூரை இல்லாத வீட குலராமன் தூதுவனா ஆறாயிரம் சொன்ன ஆறாக்கிறைய தேயா சொன்னான்னு பதில் சொன்னா.
சோறு குரங்கு கழுதை.
இது தமிழர்கள் அந்த புலவர்களுடைய நாகரிகம். இன்னொருத்தர் ராமச்சந்திர கவிராயர், மாம்பழ கவிராயர் நண்பர்கள்.
சரி
மாம்பழ கவிராயரை பார்க்க ராமச்சந்திரன் வர்றார். ராமச்சந்திரன் வரும்போது பொழுது போச்சு, சாயந்தர நேரம்.
சரி.
ஆள் வர்ற சத்தம் மட்டும் கேட்குது, ஏதோ ஒரு காலடி சத்தம் கேட்குது, அவருக்கு தெரியுது. யாருப்பா அங்க வர்றதுன்னு கேட்கிறாரு மாம்பழ கவிராயர். இவர் அண்ணன் ராமச்சந்திரன் வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. சொல்லும் போதே இவர் ஈனாவை கொஞ்சம் சேர்த்து அழுத்தி ஈ ராமச்சந்திரன் வந்திருக்கேன்னு சொல்ல. ஏன்னா எழுதும் போதுதான் ஈனா சேர்த்து எழுதணும், சொல்லும் போது சாதாரண சொல்லலாம்.
ராமச்சந்திரன் ராமச்சந்திரன்
இது இலக்கணத்தினுடைய வழிமுறை. ஆனாலும் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, என்ன ஈனாவை கொஞ்சம் அழுத்தி சொல்றாரு, ஏப்பா ஈக்கு என்ன இங்க வேலைன்னாரு, ஈக்கு என்ன இங்க வேலைன்னாரு. இவர் புரிஞ்சுக்கிட்டாரு, ஈனாவை கொஞ்சம் அழுத்தி சொல்லிட்டு அவர் சுட்டி காட்டுறாரு அப்படின்னு படக்குன்னு அவர் சுதாரிச்சாரு. மாம்பழம் இருந்தா ஈ இருக்கத்தானே செய்யும். மாம்பழம் இருந்தா ஏன்னா அவர் மாம்பழ கவிராயர், இவர் ராமச்சந்திரன்.
ஈ இருக்கத்தானே செய்யும்.
இதுதான் தமிழ் ஊரு நல்லுலகம். இது மாதிரி நிறைய கதைகள் இருக்கு, அத்தனைக்கு அவள் அர்த்தங்கள் உண்டு. அதனால நல்ல விஷயம், உன்னை பற்றி முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நாட்டு பற்றி, இனப்பற்று, மொழி பற்று, சாதி பற்று சன்னியாசிக்கு இருந்தாலும் இழந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், பெண்பார் புலவர்கள் மட்டும் நாட்டுல 32 பேர் இருந்திருக்காங்க.
நல்லா தேசம் உண்டு. இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் இருக்காங்க. சரிங்க.
ஔவையார் மட்டும் 7 பேர் இருந்திருக்காங்க.
7. ஆமா.
1 2 இல்லை, அத்தனை பேர் இருந்து நம்ம நாட்டுக்காக தமிழ் வளர்த்திருக்கிறார்கள்.
ஔவையார் எத்தனை பேர் இருந்தாங்க, என்ன விஷயம் சொன்னாங்க அப்படின்றது நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியதானே.
அவர் சொன்னார் இவர் சொன்னாருங்கிறத விட என்ன சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, அதுல என்ன கருத்து இருக்கு.
ம்
ஏன்னா பெரியோரெல்லாம் பெரியோரும் இல்லை, சிறியோரெல்லாம் சிறியோரும் இல்லை, அறிவாளிகள் அறிவாளிகள் இல்லை.
ம் சிறியோரெல்லாம் சிறியோரும் அல்ல.
அறிவை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் தான் அறிவாளி. ஒரு பிள்ளை என்ன பண்ணா பள்ளிக்கூடத்துக்கு போறது பாடுறேன், நெடுமார்ச்சில் முடிவா நித்த நித்த இந்த கதையா, ஏழு வெளியாரா எழுத்தாங்க உடையாதா, வாத்தியார் ஜாவாரா, வைத்தறிச்சல் தீராதான்னு பாடுறேன்.
சரி. ம் ஓ,
இப்படி பிள்ளையும் உண்டு. இன்னொரு பிள்ளை என்ன பண்ணா அவங்க அப்பாவை பார்த்து கேட்கிறேன், நான் துடுக்கெடுத்து திரியும் வயதில் என் துடுக்கை அடக்கி பள்ளிக்கு அனுப்பாத பாதகனே, நான் பிறந்தது நீ பட்ட கடனுக்கு உன் கொல்லிக்குமான்னு கேட்கிறேன். இப்படி பிள்ளையும்
ஏங்க சோத்துல கிடக்கிற கல் எடுக்க தெரியாதான் சொக்கநாதர் கோயில்ல என்னத்தையே பார்த்தானா?
அதை சொரிக்கலை கண்டுபிடிச்சேன்.
அவனும் பிள்ளைவன், அவனும் பிள்ளைவன். 3 வயசுல எச்சிப்பால் கொடுத்ததுனால தகப்பை அடிக்கிறாரு, யாருக்குள்ள எச்சப்பால் வாங்கி குடிச்சு அப்படின்னு.
அதனாலதான்
உடனே மேல பார்த்து தோளுடைய செவியின் உடை மேலேறி காலுடைய சுடலை பொலி பூசி அப்படின்ற கவியை பாடினா 3 வயசுல. அவனும் பிள்ளைவன்.
ஞான சம்பந்தர்
ஞானசம்பந்தர் இப்படியே பிள்ளைங்க. ஏன்னா செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்குன்னு கேட்டவர் பெரியவர்.
குருவருளும் திருவருளும் கூடி நிக்கணுமா. நீ சொன்ன முட்டைக்கோவரம் மதுரையில சாட்சி, சோத்துல கல்யாணம் தெரியாத பையன் சொக்கநாதர் சொரிக்கலை கண்டுபிடிச்சது சாட்சி அந்த முட்டைக்கோவரம்.
கண்டிப்பா. ம் இருக்கு.
அதுக்கப்புறம் கட்டவே முடியல.
சரி.
ஏன்னா அப்பா வந்து அங்க திருப்பி வேலை செய்யறாரு, அவன் மகன் வந்து கண்டுபிடிக்கிறான். அது சோழ நாட்டிலிருந்து வந்த
அதனாலதான் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பெரியவங்களுக்கெல்லாம் நல்ல அறிவு எல்லா இடத்துலயும் வேலை செய்யணும்னு சொல்ல முடியாது. அதுபோல சின்ன பிள்ளைகளுக்கு அறிவு மழுங்கி போயிருக்கு. ஏன்னா சிறுபிள்ளை வெள்ளாம வீடு போய் சேராது பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா?
சிறு பிள்ளை.
அது சிறுபிள்ளை வெள்ளாம தான் வீடு போய் சேராது. என்னைக்கு வெற்றியோட போற பிள்ளை. மூணாவது பிறந்ததுல இருந்து பேசாத ஒரு குழந்தை ஒரு புளிய மரம் பெரிய பொந்துல போய் கொடி இருக்கு பாருங்க.
ஆமா,
தவம் இருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு அந்த பிள்ளையை பார்ப்பதற்காக ஒரு பெரியவர் வர்றாரு. அந்த பெரியவர்கிட்ட வந்து எல்லாரும் சொன்னாங்க, எங்க பிறந்ததுல இருந்து இந்த குழந்தை பேசியதே கிடையாது, நீங்க போய் என்ன பெருசா பேச போறீங்கன்னு கேட்கும் பொழுது கண்டிப்பா நான் பேசுறதுக்கு கண்டிப்பா அந்த குழந்தை பேசுன்ற நம்பிக்கை அவருக்கு. கீழே போய் குமிஞ்சு அந்த குழந்தைய கேட்டாரா, ஏங்க அதாவது அவர் போய் கேட்கிறார், செத்ததின் வயிற்று சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும், எத்தை தின்று.
அத்தை தின்று அங்கன வாழும்.
அதுக்கு அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து பேசாத குழந்தை அத்தை தின்று அங்கே தான் கிடக்கும் அப்படின்னாங்க.
என்ன பெரியாழ்வாருக்கு அந்த அந்த குழந்தை, அந்த குழந்தைய நம்ம ஆழ்வாரும் பெரியாழ்வாரும் பாரு.
ம் நம்மாழ்வார்.
இப்ப என்னன்னா, செத்தது வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கன வாழும்னு அவர் கேட்டாரு.
ம்
என்ன ஒண்ணும் இல்லை, இப்ப உடம்புல இருந்து உயிர் போச்சுன்னா 6 மணி நேரத்துல புழு வச்சிடும்.
கண்டிப்பா தாங்காது, மாறிடும்.
அதுக்கு மேல இந்த உடம்பு பூத உடலாக ஆகும். 6 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த உடம்புல புழு வச்சிடும். புழு தானா உற்பத்தி ஆகுது. தானா உற்பத்தி ஆன புழு எதை சாப்பிடும்? இந்த உடம்புல இருக்கிற ரத்தமும் சதையும் இதிலே சாப்பிடும்.
மனிதர்கள்
எத்தை தின்று எங்கே வாழும்னு கேட்டாரா, அதுதான் அவர் சொன்னார், அத்தை தின்று அங்கே வாழும்.
அங்கேதான் இருக்கும்.
அதே தின்னுட்டு அதோட சேர்ந்து அதுவும் செத்துரும், அதுக்கப்புறம் வாழாது. அதுதான் அவர் கேட்கிறார். ஏன்னா தேங்காய் மாங்காய் பால் உண்டு மலை மேல இருப்பவருக்கு தேங்காய் பால் எதுக்கடி குதம்பாய்னு ஒரு பாட்டு உண்டு. மாங்காய் பால் உண்டு மலை மேல இருப்பவருக்கு தேங்காய் பால் எதுக்குன்னா என்ன அர்த்தம்? மாங்காயை கடிச்சிட்டோம்னா உதட்டுல பால் பட்டா புண்ணு வரும், எங்கே பால் பட்டாலும் புண்ணு வரும்.
பால்,
அப்படி மாங்காய் பால் பட்டு புண்ணு வந்தாக்கா அந்த புண்ணை ஆத்துறது தேங்காய் பால்.
தேங்காய் பால்.
இப்ப மனமாகிய மாங்காய் பால் புண்ணாய் போச்சுன்னா தேங்காயா இருக்கிறவன் ஈசன். அதனாலதான் முக்கன் மூர்த்தி, அவனை வணங்கினா மனம் சரியாகும் என்று இது சித்தர் பாட்டுன பாட்டு. சாதாரண பாடல்கள் அல்ல, அத்தனை பாட்டுகள்.
சரி.
ஒருத்தருக்கு தலைவலி வந்திருக்கு.
ம்.
தலைவலி வந்தோன்னா ஐயா மருந்து இருந்தா சொல்லுங்களேன். அவர் சொன்னாரா, ரெண்டு குரங்கு கையை ஒடிச்சு யானை பால் கறந்து தேய்ச்சிக்கையா சரியா வந்துருந்தாராம்.
ஆத்தாடி.
குரங்கு எங்கேயா போய் பிடிக்கிறது, அப்புறம் கையை எங்கேயா ஒடிக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு சூட்சுமத்தை வச்சா சித்தர்கள். குரங்குக்கு முசுன்னு ஒரு பேர் உண்டா?
ம்.
முசு என்றால் குரங்கு. ஏன்னா முசுகுந்த சக்கரவர்த்தின்னு ஒரு சக்கரவர்த்தி புராணத்துல உண்டு. முசுகுந்த சக்கரவர்த்தினா என்ன அர்த்தம்? குரங்கு முகத்தோட குந்தம் என்ற ஆயுதத்தோட வந்ததுனாலதான் அவருக்கு பேரு முசுகுந்த.
முசுகுந்த சக்கரவர்த்தி.
எந்த நாட்டை ஆண்டாரு? கரூரை தலைநகராக கொண்ட ஆண்டவர். இப்ப இருக்க கரூர் பக்கத்துல அமராவதி ஆறு, அந்த ஆற்றுக்கு பேரு ஆமராவதின்னு பேரு. ஆம்பரம்னா மாமரம். இரு மருங்களையும் மாமரங்கள் அதிகமாக இருந்ததுனால இதுக்கு ஆம்பராவதி. ஆம்பராவதி மருவி அமராவதி.
அமராவதி.
காஞ்சிபுரத்துல ஒரே ஒரு மரம் மாமரம், அதனாலதான் ஏகாம்பரேஸ்வரன் அர்த்தம்.
சரி. ஓ.
ஏகாம்பரம்னா மாமரம்னு அர்த்தம். அப்ப ஒத்த மரத்துல பராசக்தி தவம் செய்தனால அந்த ஊருக்கு பேர். அது போல இவர் என்ன சொன்னார்? முசுன்னா குரங்கு, ரெண்டு குரங்கு கையன்னாரா முசு முசு கையை ஒடிக்கணும். அப்ப முசு முசுவோட சேர்த்து கையை சேர்த்தா முசு முசு கை.
ம்.
எப்படி சொல்றாரு பாருங்க. ரெண்டு குரங்கு கை, முசு முசு கை, முசு முசு கை இலையை பறிச்சு யானை பால் எப்ப கறக்குது? யானைக்கு அத்தின்னு ஒரு பேர் இருக்கு.
சரி.
நாட்டுக்குள்ள அத்தி மரம் இருக்கு. அத்தி மரத்தை ஒடிச்சா பால் வரும். அத்தி பாலும் முசு முசு கையிலையும் கசக்கி தேய்ச்சா தலைவலி போயிருட்டேன்.
ஆத்தாடி.
இதை நேரடியா சொல்லியிருந்தா எவ்வளவு சௌரியமா இருந்திருக்கும்.
இருக்கட்டுமே, அதெல்லாம் தமிழ் சொல்லு. அதெல்லாம் எல்லாம் அப்பதான் ஒரு சூட்சமம் கலந்துதான் இருக்கும்.
காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலையில் கடுக்காய் மண்டலம் உண்டால் விருத்தனுமானதாக. ஒரு பாட்டு கண்ணதாசன் பாடிருக்காரு பத்தியில, ரெண்டு பாட்டுக்குமே அர்த்தம் இருக்கு.
என்ன பாட்டு?
பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களை புல்லாங்குழல் பாட்டு இருக்கா?
ம்.
அது கடைசியா சொன்னாரு பாருங்க, பாண்டவர் சங்க எடுத்து ஊதுனாரு. ஏன் பொய் சொல்லணும்?
சரி.
சொல்ற பொய்யும் பிரயோஜனமா இருக்கணும். எப்படி சொல்லணும்? ஒரு குடிகார கணவன் பொண்டாட்டியை கொலை பண்றேன்னு அருவா தூக்கி கிளம்பிட்டேன். என்ன சொன்னாலும் தடுக்க முடியல. அவ பதறி போய் ஓடுனா பார்த்தா கோயிலுக்குள்ள போயிட்டான். பூசாரி உட்கார்ந்துருக்காரு. இப்ப வந்து கேட்கிறேன், என் பொண்டாட்டிக்கு வந்தாலும் வந்தான்னு சொன்னா கோயில் வாசல்ல ஒரு கொலை விழுந்துரும். இப்ப சத்திய நீதி எல்லாம் அங்க தள்ளி வச்சுட்டு பொய் சொல்லணுமா? ஏன்னா ஒரு உயிர் காப்பாத்த. அதனாலதான் பொய்மையும் வாய்மையும் புறதீர்த்த மாட்டு நன்மை பயக்கும். இப்ப என்ன சொல்ல சொல்றாரு கண்ணு? பொய் சொல்ல சொல்றாரு தர்மன். என்னன்னு சொல்லணும்? அஸ்வத்தாமான்னு ஒரு யானை அர்ச்சுனை அடிச்சு செத்துருச்சு, நீங்க இதை சொல்லணும். என்ன சொல்லணும்? அஸ்வத்தாமா அதான் குஞ்சரம்னு சொல்லணும். அஸ்வத்தாமாங்கிற பேரு துரோணர் காதுல விழுந்தா துரோணர் கொஞ்சம் நில உழைஞ்சிருவாரு. மயன் செத்துட்டாங்கங்கிற மயக்கம் வந்துடும். அவர் நிலகுலிய அதான் மனதளவுல பாதிக்க வைக்கிற சொல்றாங்க உளவியல் நோயின்னு.
ம்.
அப்படி மனதளவுல அவரை பாதிக்க வச்சுட்டா சீக்கிரம் வென்றலாம் அப்படின்னு கண்ணன் ஒரு சூழ்ச்சியை சொல்ல இப்ப என்ன பண்றாரு தர்மர் சொல்றாரு, இந்த விவரம் தெரியாம அஸ்வத்தாமா அதான் அதை குஞ்சரம்னு சொல்ல போற. அஸ்வத்தாமாங்கிற வார்த்தை சொல்லும் போது வரைக்கும் பேசாம இருந்தாரு.
சரி.
அதான் குஞ்சரம் சொல்லும் போது இவர் சங்கெடுத்து ஊதிட்டாரு. அந்த வார்த்தை அவர் காதுல விழுகல.
குஞ்சரம்ன்ற வார்த்தை அவருக்கு அதுல விழுகல.
இப்ப என்னாச்சு? அஸ்வத்தாமனுக்கு என்னமோ ஆகி போச்சுன்னு நினைச்சாரு துரோணர். புரிஞ்சா? அது மாதிரி சில விஷயங்களை மறைமுகமாக சொல்ல வேண்டும். இப்ப ஏன் சொல்றேன்னா, அந்த மாதிரி இந்த பாட்டுல சங்கத்து ஊதுன பாட்டு வந்துச்சா, அதை கண்ணதாசன் எழுதினாரா?
ஒரு ம். சரி. ம்.
அடுத்து பாரு, இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை என்ற பாட்டு, சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதை உண்டோ.
சாட்சி சொன்ன கதை உண்டு.
பொய்யோ.
பொய்யோ.
சிவலிங்கம் மட்டுமா சொன்னிச்சு, வன்னி மரமும் சாட்சி சொன்னதான்.
அதான் சிவலிங்க, வன்னி மரம், ஒரு கிணறு, இது மூணு யாருக்கு ஆட்சி இருக்கு?
கிணறு கிணறு பேசுமா?
இது மூணு யாருக்கு சொல்லி இருக்கு பாருங்க.
அந்த புருஷன் பொண்டாட்டிக்கு அங்கே சாட்சி சொல்லுச்சு.
காவிரி பூம்பட்டினத்துல பிறந்து மதுரையில வாழ்ற ஒரு வணிகன் தங்கச்சியும் தங்கச்சி புருஷன் இறந்துட்டான்னு செய்தி வருது. நேரா பூம்புகாருக்கு போறேன். தங்கச்சியும் தங்கச்சி புருஷனுடைய ஈமச்சடங்குகளை முடிச்சுட்டு பார்த்தா தங்கச்சி பொண்ணு ஒருத்தி இருக்கிறா.
இருக்கா
அவளை கூட்டிட்டு அப்படியே வர்றேன். திருவாரூர் பக்கத்துல திருப்பாம்புரம் பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து தங்குறான். அங்க எதிர்வுள்ள பாதிச்சாம நேரம் ஒரு கிணறு இருக்கு, வன்னி மரம் இருக்கு, சிவலிங்கம் இருக்கு. அது பக்கத்துல தூங்கி எந்திரிக்கல. விடிஞ்சு பார்த்தா அவன் தூங்கினபடி இறந்துடுறேன், இவன் முழிச்சிருக்கிறான். ஞான சம்பந்தர் வர்றார். சம்பந்தர் வந்து பாக்குறாரு, என்னம்மா இந்த நேரத்துல? ஐயா என் மாமனாரு வந்தாரு, இந்த மாதிரி இறந்துட்டாரு, நாங்க வெளியூர் போகணும். உடனே ஞான சம்பந்தர் ஒரு பாட்டு பாடி அவனுக்கு ஒரு உயிர் வருது. உயிர் வந்த உடனே என் முன்னில இந்த பொண்ணை கைவிட்டுறாத, தாலி கட்டி கட்டி வைக்கிறேன். இப்ப தாலி கட்டியாச்சு, மதுரைக்கு போயாச்சு. மதுரைக்கு போனா ஏற்கனவே கல்யாணம் பண்ண பொண்ணு வழக்கு தொடுக்கிறா. பாண்டிய மன்னன் சபையில வந்துருச்சு வழக்கு. நான் தான் அவருடைய மனைவி, இந்த பொண்ணு எதோ தெரியல. அவர் எவ்வளவோ சொல்றார், தங்கச்சி பொண்ணு நான் தான் கல்யாணம் இல்ல, நான் தான் மறுக்கிறேன். நீ கல்யாணம் பண்ணதுக்கு என்னையா சாட்சி அப்படின்னு கேட்கிற போதுதான் அங்கே இருந்த சிவலிங்கம், வன்னி மரம், அந்த கிணறு மூணு சாட்சி.
கிணறு
இது மூணு வந்து இந்த சபையில சாட்சி சொல்லுமான்னு ஒரு பெரிய சர்ச்சை ஆகுது. அப்படி மூணு வந்து சாட்சி சொன்னதுனாலதான் இன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஈசானிய மூலையில இன்னைக்கு வன்னி மரம், கிணறு, அந்த சிவலிங்கம் மூணு அங்கே இருக்கு.
சிவலிங்கம்.
எப்படி பாட்டுகள் எழுதியிருக்காங்க பாரு. பாட்டு இப்போ தான் எழுதுறாங்க, பாடுறான், கேட்கிறான்.
ஏங்க நீங்க
பாட்டுக்குள்ள எவ்வளவு பெரிய கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள்.
ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கு. ஆனா அந்த ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்னு ஒண்ணு சொன்னீங்களா காஞ்சிபுரத்துல, அந்த காஞ்சிபுரத்துல இன்னொரு கோயில் ஒண்ணு இருக்கு.
ஆமா, காஞ்சிபுரத்துல.
அங்க ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்னா யாரை சொல்லுவோம்?
ஆமா, சிவன்
சிவன். ஆனா இன்னொன்று இருக்கு, சொன்ன ஒண்ணு செய்த பெருமாள்.
சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்.
அதே அந்த இருக்கு, எல்லாமே இருக்கு.
அடுத்து இருக்க கந்த கோட்டா, அங்கதாங்க கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்தை எழுதி வச்சு திரு முருகப்பெருமான் திருத்தி கொடுத்ததாக திரு வீரசோழி என்ற நூல் வந்தது.
ஆனா அந்த காஞ்சிபுரத்துக்கு இதே காஞ்சிபுரத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறை சித்ரா பௌர்ணமி அன்று சென்று சித்திரகுப்தனை வணங்கினால நமக்கு வந்து விமோச்சனம் உண்டாம்.
ஆமா
அதே காஞ்சிபுரத்துக்கு போகலாம். ஆனா அந்த காஞ்சிபுரத்துல ஒரு கிழவி அந்த சொன்னவனம் செய்த பெருமாள் ஆலயத்தை கூட்டி பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போடுறான்.
ஆமா
வயதான கிழவி. அப்படி ஒரு நாள் கோலம் போட்டுட்டு இருக்கும் பொழுது மயங்கி கீழே விழுகிறா. கீழே விழுந்தவளை திருமழிசை ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய ஒரு தூக்கி மயக்கத்தை தெளித்து அந்த பெண்ணிட்ட கேட்கிறாரு, அம்மா உனக்கு வயசான காலத்துல ஏன் உனக்கு இந்த நிலைமை, நீ ஏன் அந்த கோயில் சுத்தம் பண்ற வேலையை பார்க்கறேன்னு கேட்கும்போது அவ சொல்றா, ஐயா என் உடம்புல உயிர் இருக்கு மட்டும் எனக்கு இந்த இறைவனுக்கு தொண்டு செய்கிற வண்ணமா நான் இருக்கணும் அப்படின்னு சொல்றான்.
ஆமா
இவருடைய பக்தியை மெச்சின திருமழிசை ஆழ்வார் என்ன பண்றாரு, அந்த கிழவியாக இருந்தவளை குமரியாக மாத்தியாரு.
ஆமா, எல்லாத்துக்கும் தமிழ் தான் வேலை செய்யுது.
ஆமா, எல்லாருமே தமிழ் தான். கிழவியாக இருந்தவ குமரியா மாறிட்டா.
மன்னன் கல்யாணம் பண்ணிட்டேன்.
மன்னன் பல்லவ மன்னன் திருமணம் பண்றாரு.
ஆமா
பெண்ணு இளமையோடு இருக்க மன்னனுக்கு வயதாகி போயிட்டே இருக்கு.
ஆமா,
அப்பதான் மன்னன் கேட்கிறாரு, அம்மா நீ இளமையாவே இருக்கியே, என்ன விஷயம் கேட்கும் பொழுது என்னை வந்து இவங்க தான் அதான் இளமையா மாத்துறதுன்னு சொல்றான்.
என்ன காரணம்? ஒரு ஆழ்வார் ஒரு பாட்டு பாடி என்னை இளமையா மாத்திட்டார்.
மாத்தினாரு. திரும்ப போய் இவர் கேட்கிறாரு, ஏயா அவளை அப்படி மாத்தியே என்னையும் மாத்தி.
அதுதான்
இவர் போய் கேட்கும்போது இறைவனை பாடக்கூடிய வாயால உன்னையும் நான் பாட மாட்டேன் போயாண்டா, என்னையுமே பாட மாட்டேன், என் நாட்டுல நீ ஏன்டா இருக்க, என் நாட்டை விட்டு வெளியில போடான்ட்டாரு.
மறுத்துட்டார்.
சரி நான் போறேன், என்னுடைய சீடன் கணிகண்ணன் கணிகண்ணன் தான் இருக்கிற அந்த இடத்துல கணிகண்ணன் தான் போச்சுறாரு.
கனியன்
ஏன்னா உங்க குருநாதனே அந்த தன்மை இருக்கும் பொழுது நீ சீடன் உனக்கு அந்த தன்மை இருக்கணும் மாத்தும் பொழுது இவர் மாத்த மாட்டேன்றாரு. இனிமே என் நாட்டுக்கு உனக்கு வேலை இல்லை, நாட்டை விட்டு வெளியில போடாங்க. கணிகண்ணன் போய் திருமழிசை ஆழ்வார்ட்ட சொல்றாரு, ஐயா இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னன் என்னை வெளியில போக சொன்னாரு, நான் போறேன் அப்படின்னு சொல்றான். உடனே திருமழிசை ஆழ்வார் என்ன பண்றாரு, குருநாதர் நீ ஏன் போற, நான் என்ன இங்க இருக்க போறேன், நானும் வரேன்னு போறாரு.
நீ போனா நானும் வர்றேன்னு போறேன்.
இவரும் போகல.
ரெண்டு பேரும் போனதோட போயிருந்தா பிரச்சனை இல்லை.
கோயில இருக்கக்கூடிய பெருமாள்கிட்ட போய் சொல்றாரு, கணிகண்ணன் போகின்றான், காமர் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணியுடைய சென்னா புலவன் யானும் போகின்றேன், நீயும் உந்தன் பைனாக பாம்பை சுருட்டி கொடுன்னு சொல்லி பாடுறாரு.
பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை பார்த்து ஒரு பாட்டு பாடினாரு. தாமரை பூங்கச்சி மணிவண்ணா
பாருங்க, உடனே அந்த பைனாக பாம்பை சுருட்டிட்டு தெய்வமே அவர் பின்னாடி போயிடுச்சார்.
பாயை சுருட்டி பெருமாள் போனார், பிராட்டியார் போனார். நாலு பேரும் போய் ஒரு இரவு தங்குறாங்க.
எல்லாருமே போயாச்சு. அங்க எதுவும்
அந்த ஊருக்கு பேரு ஓர் இரவு இருக்கை ஓரிக்கைன்னு இன்னைக்கு இருக்கு.
சரி.
அப்புறம் காலையில மன்னன் கோயிலுக்கு போறான். கோயில்ல சாமியை காண ஊரே இருளா இருக்கு. ஆக என்னன்னு விசாரிச்சா நாலு பேரும் கோச்சிட்டு போயாச்சு. இப்ப போய் மன்னன் கேட்கிறான்.
மன்னன் பாக்குறாரு, மன்னிப்பு கேட்கிறாரு. அப்ப நான் தெரியாம சொல்லிட்டு திரும்ப வாங்க அப்படின்னு திரும்ப வந்து பாடுறாரு.
ஆமா,
கணிகண்ணன் போப்பழிந்தான், காமர் பூங்கச்சி மன்னா மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணியுடைய சென்னாப்புலவன் யானும் போப்பழிந்தேன், நீயும் உந்தன் பைனாக பாம்பை விரித்து கொள் அப்படிங்கவும் மீண்டும் வந்து வருத்தார் அந்த பெருமாள்.
பாயை வச்சுக்கிட்டு படி அப்படின்னா
ஆனா அதான் சொன்னவனம் செய்த பெருமாள் அந்த ஆலயத்துக்கே ஒரு சிறப்பு.
தமிழ்ல பெருமாள் கூட சொன்னதை கேட்டுக்கிட்டு படிக்கிறார்.
கண்டிப்பா செய்த பெருமாள்
அதனாலதான் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோவில்னு இன்னைக்கு அந்த கோயில் இருக்கு. அது மாதிரி ஆலயங்கள் தோறும் அத்தனை விஷயங்கள் இருக்கு. தமிழ் ஒரு நல்லுலகத்தில் உன்னை பற்றி விவரங்கள் வந்து வெள்ளி கண்டு மொழி மாதேவி
நிறைய கேளுங்க.
பண்டு விழி கண்டு மொழி மாதேனி,
வந்து வெள்ளி கண்டு மொழி மாதே மாதே மாதே
பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே.
வந்து வெள்ளி கண்டு மொழி மாதேவி வாழ்ந்திருக்கும் நாட்டது சொல் போதே.
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி, ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு பதினாறு என்பார் பூமி.
கண்ணமொழி மின்னலிடை மாதே
கண்ணமலர் மெல்லை இடை மாதே.
தாய் தந்தை பெயர் என்ன சொல் போதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாய் தந்தை மோகினி என்பார் சுவாமி.
நாடு கொண்டை நாடு, நிலம் குறிஞ்சி நிலம், அமைத்திருப்பது பரன், பேசுவது குகன் வணங்குவது, மூன்றெழுத்து கூட்டம், ஆபத்து குதவா அருமதி குதவா தாகத்தை தீரா தரித்திரம் அறியா கோபத்தை அடக்கா குறுமொழி கொள்ளா பாவத்தை தீரா தவத்துக்கு
தலைநகரம் மேற்பாடி, ஊரோ சிற்றூர். தமிழ் கூட்டம், பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டி, வேந்தன், சீடன், தீர்த்தம், ஒருவர், தமிழுக்கு இருவர், நாங்கள் மூவர், நால்வர், ஐவருங்க, ஆறு, ஏழு, ரிஷிகள் எட்டு, ஏழு.
இருவர் குலத்துக்கு சவத்துக்கு சகலத்துக்கும் சுவைக்கு ரிஷிகள் ரிஷிகள் 7, வசுக்கள் 8, தானியங்கள் 9, பசி வந்தால் 10 பறக்கும்.
ரிஷிகள் 8 ஏன் சொல்லணும்?
7 தான் வரணும்.
7 தானே.
வசுக்கள் தானே 8, திசைகள் 8.
சப்தம்னாலே 7 தானே.
ஆமா, 7க்குள்ள நிறைய இருக்கு.
ஏன்னா எல்லாருமே வந்து சப்தம்.
ஒண்ணுன்னா சொல்லிட்டே இருக்கலாம்.
சரி, இன்னொன்னு விஷயம் இருக்கு.
4க்குள்ளேயும் நிறைய இருக்கு. என்ன?
எப்படி எப்படி என்ன சொன்னீங்க இப்ப?
4க்குள்ள நிறைய இருக்குங்க.
4க்குள்ள.
ஆமா, 4 பேர் மிச்சம் வாழணும், 4 பேர் போன பதையில போகணும்.
சரி. ம், போகணும்.
வேதம் 4, உபவேதம் 4, நமக்கும் கடைசியா 4 பேர்.
4. சரி, நீங்க ஒண்ணு கணக்கே 4 தானே. கூட்டல் கழித்தல் வகுத்தல் பெருக்கல் 4 தானே.
சொல்லு எழுத்து வேத பெயர் சொல் உரிச்சொல் வினைச்சொல் அப்படின்னு எழுத்து 4 இருக்கா?
4 இருக்கு இருக்கு.
இலக்கண 4, சொல் பொருள் யாப்பு அணி எழுத்து.
அணி
அப்படி பார்த்தா 5 நிறைய இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் தவத்துக்கு ஒருவர், தமிழுக்கு இருவர், குலத்துக்கு மூவர், சவத்துக்கு நால்வர், சகலத்துக்கும் ஐவர் என்ற மாதிரி. அந்த வகையில நாடு தொண்டை நாடு. இங்க என்ன செய்து கொண்டிருக்கின்ற?
தொண்டை நாடு காவல் பண்றேன்.
எதற்கு காவல்?
திணைக்கு காவல்.
ஒரு நாளே பத்தாவதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கேன்.
நிறைய இருக்கு.
இருந்தாலும் எம்பெருமான் முருகனுடைய திருவருளால அவருடைய நிகழ்வு இது. அதனால அவர் மண்டாப்படியில் அடுத்த ஒரு தேங்காய் உடைக்கப்படாதுன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் உடைச்சாச்சே, பாதி உடைச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
அதனால என்ன செய்யறேன்? பெண்களுக்குரிய பருவங்கள் அடைந்திருக்கும் பருவம், ஆடிப்பட்டம் காற்றுள்ள போது பருவத்தை பெரியவங்க செய்தார்.
7 மங்கை பருவம், தேடி விதைக்கணும், பூச்சி கொள்ளணும், பயிர் செய்யணும், பெருமாள் செய்யணும்.
பருவகாலத்தை வீணா
பருவகாலத்தை வீணாய்
பாழாக்கி விடலாமோ அம்மா.
மருகிய விதி தன்னை, மருகிய விதி தன்னை மாற்ற எவராலும் முடியே.
விதின்னு ஒண்ணு இருந்தா விதி விளக்குன்னு ஒண்ணு இருக்கு.
ம், சரி.
வச்சுட்டா இல்ல?
ம் ம், சரி.
விதின்னு ஒண்ணு வச்சா விதி விளக்குன்னு ஒண்ணு இருக்கு. விதிங்கிறது உடம்பு, மதிங்கிறது மூச்சு. இந்த மூச்சு ஆகிய மதி இல்லை என்றால் அந்த உடம்புக்கு பேரு சவம்.
ம்
ஒண்ணு எரிக்கணும், இல்லைன்னா புதைக்கணும், பிரயோஜனம் இல்லையே.
ம்.
ஆனாலும் ரெண்டு பேருடைய உடம்பு இன்னும் எரிக்காம புதைக்காம இங்க இருக்குது நாட்டுல.
இந்த 2 பேரும் யாரு முக்கியமானவங்களா?
ஒருத்தர் ஆன்மீகவாதி, ஒருத்தர் அரசியல்வாதி.
ஓ,
ஆன்மீகவாதி உயிர் போய் 1000 வருஷம் ஆச்சு. அரசியல்வாதி உயிர் போய் குறைஞ்சது ஒரு 100 வருஷமாக இருக்கும்.
மொத்தத்துல என் உயிரை ஏன் அப்படி எடுக்கிறீங்க நீங்க? இல்ல என்னன்னு தான் கேட்கிறேன். நான் என்ன பண்ணேன் உங்களுக்கு பாவம்? ஏன் என் உயிரை அப்படி எடுக்கிறீங்க நீங்க?
ஏம்மா இவ்வளவு அன்பா உனக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க என்னத்த அன்பா என்னத்த பண்ணீங்க? அன்பா நீங்க ஒண்ணும் அன்பால ஒண்ணும் சொல்ல வேண்டாம். என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
கோபம் இருக்கிறது, கோபம் இருக்கிறதுல குணம் இருக்கும்பாங்க.
எனக்கு உங்கள்கிட்டயே நான் குணத்தை பார்ப்பேன் நான்.
குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல் அப்படின்னு கருணையே வடிவமான பெண் தாய்மார்கள் நாட்டுல வீட்லயும் சரி பெண்ணை முதல்ல போற்றணும்.
சரி, பெண் இல்லாத வாழ்க்கையே மிக கடினமானதுங்க.
பெண்ணை போற்றாது நாடு நல்லா இருக்காது, வீடு நல்லா இருக்காது. ஏன்? அதனால வள்ளுவர் கூட பெண்ணின் பெருந்தக்க யாவுல.
ஆமா, சரி
அதனால ராமானுஜருடைய உடம்பு இன்னைக்கு திருவரங்கத்துல இருக்கு.
இருக்கு.
அதுபோல ரஷ்ய புரட்சியாளர் லெனின் உடம்பு இன்னைக்கு இருக்கு. அதெல்லாம் அப்படி ஒரு சாதனை செய்ததுனால. அதனாலதான் பிறந்தோம் வளர்ந்தோம் தின்னோம் செத்தோம்னு போகாம அரசாங்கம் கூட வீட்டுக்கு ஒரு மரம் நடுங்கன்னு சொல்லுது.
அதனால நம்மளும் ஒரு சாதனை பண்ணணும். ம்.
நான் சொல்றேன், வீட்டுக்கு ஒரு மரம் இல்லை, வீட்டுல எத்தனை பேர் இருக்கிற அத்தனை பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு மரம் நடுங்க, அதை பத்திரமா வளருங்க.
நாங்க மரமா நட முடியாது.
அது நடுற மரம் பிரயோஜனமா இருக்கணும். எப்படி இருக்கணும்? கனிதரும் மரங்களாக நடுங்கள், நல்ல மழை தரும் மரங்களா.
நாங்க மரமா நடணுன்ற எங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு?
அதானே.
தேவையா? கொடுத்தா எல்லாரும் நாங்க வாங்கிப்போம், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. இலவசமா கொடுத்தா வாங்கிட்டே இருப்போம். நாங்க யாரு?
நேற்று ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்தேன். ஆமா, அழகான மாப்பிள்ளை.
யாரு அவர் தான் அழகு இருக்கா? ஏன் எனக்கு வேணா அழகுல குறவா, அறிவுல குறவா, மூக்குல குறவா, மொழியில குறவா, என்ன குறவா?
ஆமா, வர்றா.
குறவா குறவா நிறைவா குறைவில்லை, நிறையா இருக்கிறதா குறைவோட ததும்பாது நிறைவோட கூத்தாடுன்னு.
ஐயோ, குறைவா குறைவா.
அது மாதிரி நிறைய உனக்கு நிறைவு வரப்போகுது. இன்னும் தெரியுமா, மாணிக்கங்கிறது அழகு, மகனத்துல வச்சா தான் பெருமை.
சரி, எல்லா இடத்துலயும் மாணிக்கம் கிடைக்கும் எதிர்பார்க்க முடியாதுல்ல.
வள்ளிங்கிற பேருக்கு ஆபரணம்னு ஒரு பேர். இந்த ஆபரணத்தை முருகன் கழுத்துல அணி. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய அடையாளமான யார் தெரியுமா?
யாரு யாரு?
அவர்தான் அழகன், புழகன், துக்குநகதாரி, மண்ணை ஏறு.
அவர் அழகன் இல்ல, பெரிய கிழமை, எனக்கு அவர் தேவையே கிடையாது.
ஆமா, அழகன் குமரன் அல்ல ஆவினன் குடிதனில் கிழவன் ஏற்பட்டார்.
மாப்பிள்ளை வேணான்ற
ஆமா, அருவம் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பலமதோர் மேனியாகி வெள்ளை ஒரு முகங்கள் ஆறு வரங்கள் 12 கொண்ட ஒரு உலகம் உய்ய என்று பக்தர்கள் போற்றக்கூடிய சக்தி சித்து ஆனந்த உனக்கு மாப்பிள்ளை வேணாமா?
எனக்கு மாப்பிள்ளை வேண்டாம். ஏற்கனவே பொண்டாட்டி இருக்குல்ல, உங்களோட குருடி பேச்சு பேசுறீங்களே, ஏற்கனவே ஒரு பெண் தாரம் இருக்குது, ரெண்டாம் தரமா போகலாமா?
இருக்கட்டும்.
அது தப்பு இல்லையா? போயிட்டு வாங்க.
இவ்வளவு வாய்ச்சவடால் போயிட அவனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் நினைக்கிறேன் நீ?
என்ன அச்சோ, குலக்கடவுளாக நினைச்சிருக்கேன். கடவுளுங்க அவரு.
என்ன நடிப்பு, பச்சை பசப்பி அச்சில்லாம தேராம மாதிரி
அவன் புருஷனுக்காக ஓட்டினா நான் ஏன் ஓட்ட போறேன்?
தெரியுது தெரியுது. அகத்தின் அழகு முகத்துல தெரியுதுன்னு அடுத்தது காட்டு வலிமை போல் நெஞ்சில் கடுத்தது காட்டு முகம்.
என்ன தெரியுது? நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கல.
அவ அப்பா, உன் மாமே, காலையில் நினைச்ச சோமே வேணாமா?
யாரு? எங்க அப்பா இந்த சுடுகாட்டுல இருக்காரு அவரா?
உங்க அண்ணே சீனிவாசன்.
சுடுகாட்டுல இருக்காரு.
ஆமா, முடிசார்ந்த மன்னர் இறுதியில் பிடிசாம்பல் கிடையாவார், திருநீரிட்டார் விட்டார், சிவனை மறந்தார் வாழ்ந்தார். முடியாது முடியாது.
முடியாது, என்ன சொன்னாலும் முடியாது.
சொல்லுவேன் வார்த்தை கேளம்மா.
சொல்லும் வார்த்தை கேளம்மா.
அல்லும் பகலும் இந்த ஆபத்தை நீ விடுத்து
அள்ளும் மகளும் இந்த அவத்தை இனி விடுத்து.
அவனியோ இருப்பாய் செவி கொடுத்து சொல் கேளம்மா.
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பூமியில் பவர் சக்கரை புகழும் நாரதரை கையை மதிப்பிட்டனாலே.
இருப்போம் என்பது பொய், இறப்போம் என்பது மெய்.
போய்
பொய்யான உடம்புதான், ஆனாலும் இதுக்கு மெய்யின்னு பேர். ஏன்னா நிலையான ஆன்மாவை தாங்குவதனால இது மெய் உடம்பாகுது. அதுபோல நிலையான வாழ்க்கையாக முருகனை உனக்கு திருமணம் செய்து வைத்தேன்.
நான் முடியாது முடியாது.
இன்று பொழுது அஸ்தமனம் ஆவதற்குள் அந்த சிக்கல் சிங்கார வேலவனை வர செய்து உன் மனதை திருடிக் கொண்டு போக சொல்லவில்லை என்றால் என் பேர் ஆர்வம் அல்ல, அணிந்திருப்பது பரம முடிச்சும் அல்ல.
செய்து பார்க்கலாம் பார்க்கலாம். இல்ல, போங்க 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 போங்கன்றல, போங்க போங்க போங்க, சாந்தம் வேணும்.
சத்தியம் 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 சத்தியம். வருவான் வைத்தியநாத மகன். அது வரைக்கும் பத்தியம். சாந்தம் சாந்தம் இல்லவே சவுக்கியம்.